எந்தெந்த ஊருக்கோ போய் கோயில்களை பத்தி வீடியோ போடுறோம். நம்ம ஊர்ல, நம்ம இருக்கிற ஊர்ல, சென்னையில இருக்கிற இப்படி ஒரு அருமையான கோயிலை பத்தி வீடியோ போடலன்னா எப்படி? நான் இப்ப நிக்கிறது Vadapalani முருகன் கோயில்ல. 3 சித்தர்களால, ஒருத்தரால கண்டுபிடிக்கப்பட்டு நிர்ணயம் செய்யப்பட்டு இன்னொருத்தர் அதை கட்டி இன்னொருத்தர் அதை பெருசு பண்ண வரலாறு இந்த Vadapalani முருகன் கோயிலுக்கு இருக்கு.
இப்ப நாம பாக்குறது இந்த கோயிலை உருவாக்கின சித்தருடைய சன்னதி தான்.
தென்பழனிலேருந்து எடுத்துட்டு வந்த ஒரு சின்ன முருகன் படத்தை வச்சு ஆரம்பிக்கப்பட்ட ஸ்தலம் இது. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமா பெருசான வரலாறை இப்ப நம்ம பார்க்கலாம்.
1890ல ஒரு சின்ன ஓலை கூரை கொட்டகையோட தொடங்கப்பட்ட கோவில் இது. இன்னைக்கு வருஷத்துக்கு 7000 தம்பதிகளுக்கும் மேல இந்த கோவில்ல திருமணம் செஞ்சுக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஆரம்பத்துல அண்ணாசாமி தம்பிரான் அப்படிங்கிறவரு இந்த கோவில் இருந்த இடத்துல தன்னுடைய சொந்த கூரை கொட்டகையில முருகனுடைய படத்தை வச்சு வழிபாடு செஞ்சிருக்காரு. அண்ணாசாமி தம்பிரானுக்கு தீவிர வயிற்று வலி ஏற்படுது. அந்த வயிற்று வலி தீர்றதுக்காக அவர் தவறாம திருத்தணி கோயிலுக்கும் திருப்போரூர் முருகன் கோயிலுக்கும் போயிட்டு வராரு. அப்படி ஒரு முறை அவர் தென்பழனிக்கு பாத யாத்திரையா போறாரு. அப்படி போற அண்ணாசாமி தம்பிரான் கிட்ட ஒரு சாது, நீ இருக்கிற இடத்துல தென்பழனி முருகனுடைய படத்தை வச்சு வழிபாடு செய்யன்னு சொல்றாரு. அந்த சாது சொன்னதுக்கிணங்க அவர் தான் இருக்கிற இடத்துல தென்பழனி முருகனுடைய ஒரு படத்தை வச்சு பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாரு. பக்தி மேலிட்டுனால தன்னுடைய நாக்க அறுத்து காணிக்கையா செலுத்துறாரு. இப்படி நாக்க அறுத்து காணிக்கையா செலுத்துறதுக்கு பாவாடம் செய்தல் அப்படின்னு பேரு. இதுக்கப்புறம் அவருடைய வயிற்று வலி தீர்ந்தது மட்டும் இல்ல, அவர் சொல்ற வாக்கு அருள் வாக்கு ஆகி மக்களுக்கு அது பலிக்க ஆரம்பிச்சது. தங்களோட நோய் தீரணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும், திருமணம் நடக்கணும்னு மக்கள் தங்களுடைய அன்றாட பிரச்சனைகளுக்காக இவரை நாடி வர ஆரம்பிச்சாங்க. இவருக்கு அப்புறம் இவருடைய சிஷ்யர் ரத்னசாமி தம்பிரான் 1865ல இருந்து இந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிட்டு வராரு. அவருடைய கனவுல அண்ணாசாமி தம்பிரான் தோன்றி நீயும் பாவாடம் தரிச்சுக்கணும்னு சொல்றாரு. ரத்னசாமி தம்பிரானும் தன்னுடைய நாக்க காணிக்கையா செலுத்தி அதுக்கப்புறம் மக்களுக்கு அருள்வாக்கு சொல்ற சக்தியையும் பெறாரு. இன்னைக்கு இந்த கோயில்ல இருக்கிற கர்ப்ப கிரகம், உட்பிரகாரம், இப்ப நாம பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த கருங்கல் மண்டபம், இது எல்லாமே ரத்னசாமி தம்பிரானுக்கு அப்புறம் அவருடைய சிஷ்யர் பாக்யலிங்க தம்பிரானுடைய காலத்துல கட்டப்பட்டன. நாம கேட்டதை தரக்கூடிய, ஐஸ்வர்யத்தை அள்ளி பெருக்கக்கூடிய, வியாபாரத்தை மென்மேலும் வளர்க்கக்கூடிய இந்த Vadapalani முருகனுக்கு பின்னாடி இருக்கிற இந்த வரலாறை நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த வரலாறை தான் இவ்வளவு நேரம் நாம கேட்டுக்கிட்டு இருந்தோம்.